Hi, I am Swastik from S R T Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் T N P S C Group four Group two தேர்வுகளுக்கான கட்டாய தமிழ், பொது தமிழ் அதான் பார்த்துட்ருக்குறோம். இது முப்பத்தி ஏழாவது வீடியோ. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் போனீங்கன்னாவே முப்பத்தேழு வீடியோ இருக்கும், நீங்கள் லைனாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இலக்கணத்தில் seivinai seyapaattuvinai அதான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இலக்கியமில் iniyavai nartpathu, Poothanchendhanar எழுதின iniyavai nartpathu ரெண்டும் பார்க்கலாம். சொற்றொடர் வகைகள் seivinai seyapaattuvinai பாருங்கள். கயல்விழி திருக்குறளை படித்தால், இது வந்து seivinai தொடர். கயல்விழி அப்படின்றது எழுவாயின்னு சொல்லுவாங்க. திருக்குறளை ஐ அப்படி வருது, அது வந்து செய்யப்படும் பொருள். படித்தால் அப்படின்றது பயனிலை. ஸோ இது வந்து seivinai தொடர். கயல்விழி திருக்குறளை படித்தால் அப்படின்றது நார்மலாக இருக்குது. இது வந்து seivinai தொடர். இப்போ செயப்பாட்டு வினை தொடரா அப்படி அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எழுவாயை செய்யப்படு பொருளாக்குதல் வேண்டும். ஸோ எழுவாய் பார்த்தீங்கன்னா கயல்விழி. கயல்விழி என்னவா மாற்றணும்? செய்யப்படு பொருளாக மாற்றணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதனுடன் மூன்றாம் வேற்றுமை உறுப்பு சேர்த்தல் வேண்டும். ஸோ கயல்விழி கூட்டல் ஆள் ஈக்குவல் டு கயல்விழியாள். ஸோ ஆள் அப்படின்றது சேர்த்தனா அது மூன்றாம் வேற்றுமை உறுப்பாக மாறிடுது. ஸோ கயல்விழி அப்படின்றத என்னவா மாற்றணும்? கயல்விழியாள் அப்படின்னு சொல்லி மாற்றணும். கயல்விழியாள் அப்படின்னு சொல்லி மாற்றணும். இங்கே பாருங்கள், கயல்விழியாள்னு மாற்றிருக்கிறோம். செய்யப்படு பொருளில் உள்ள ஐ என்ற வேற்றுமை உருபை நீக்கி எழுவாயாக மாற்றுதல் வேண்டும். ஸோ செய்யப்படு பொருள் திருக்குறளை, சரிங்களா? திருக்குறளை அப்படின்னு வருது, அது வந்து செய்யப்படு பொருள். அது என்னவா மாற்றணும் அப்படின்னா ஐ அப்படின்றத நீக்கணும். உதாரணத்துக்கு திருக்குறள் கூட்டல் ஐ, ஐயை நீக்கிட்டால் என்னவா மாறிடும்? திருக்குறளாக மாறிடும். ஸோ இதை மாற்றின உடனே இது எழுவாயாக மாறிடும். திருக்குறளை அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஐயை நீக்கிட்டால் திருக்குறள் அப்படின்னு சொல்லி மாறும். இங்கே பாருங்கள், திருக்குறள் அப்படின்னு மாறிடுது. கயல்விழிக்கு வந்து ஆள் சேர்த்திருக்கிறோம், கயல்விழியாள் அப்படின்னு மாறி இருக்கு. பயனிலையுடன் படு பட்டது என்னும் துணைவினை சேர்த்தல் வேண்டும். படித்தால் அப்படின்றது பயனிலை. ஸோ இதுக்கு இது கூட என்ன சேர்த்தணும் அப்படின்னா படு பட்டது அப்படின்றது சேர்த்தணும். படித்தால் அப்படின்றது படிக்கப்பட்டது அப்படின்னு மாறி இருக்கு பாருங்க. ஸோ ஆள் அப்படின்றத சேர்த்தணும், ஐயை நீக்கணும், படு பட்டது சேர்த்தணும். இது மூணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆள் அப்படின்றது சேர்த்தணும், ஐயை நீக்கணும், படு பட்டது சேர்த்தணும். இது மூணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. செயப்பாட்டு வினையை seivinai அது எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். குறிஞ்சிக்களி கபிலரால் ஏற்றப்பட்டது. ஆள் இருக்குது, பட்டது இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் செயப்பாட்டு வினை. ஆள் இருக்குது, பட்டது இருக்குது, இது பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லி. அதே பார்த்திங்கன்னா இந்த ஆள் அப்படின்றத நம்ம நீக்கிறோம், நீக்கிட்டால் கபிலர் அப்படின்னு சொல்லி மாறிடுது. ஸோ கபிலர். குறிஞ்சிக்களி அப்படின்றதுல ஐயை சேர்த்தணும், குறிஞ்சிக்களியை ஐயை சேர்த்துறோம். ஏற்றப்பட்டது, பட்டது, படு பட்டதை நீக்கணும், நீக்கிட்டால் ஏற்றினார்னு மாறிடுது. ஸோ கபிலர் குறிஞ்சிக்களியை ஏற்றினார், இது seivinai நார்மலாக. ஸோ செய்வினையிலேருந்து செயப்பாட்டு வினையாக எப்படி மாற்றுறது அப்படின்னா கபிலர் கூட கபிலரால் அப்படின்னு மாற்றணும், ஆள் சேர்த்துறோம், சேர்த்திருக்கிறோம். குறிஞ்சிக்களியை அப்படின்றதுல ஐயை நீக்கிறோம், குறிஞ்சிக்களின்னு மாறுது. ஏற்றினார் அப்படின்றது படு பட்டத்தை சேர்த்தணும்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? அப்போ ஏற்றப்பட்டதுன்னு மாறிடுச்சு. ஸோ குறிஞ்சிக்களி கபிலரால் ஏற்றப்பட்டது, இது செயப்பாட்டு வினை. கபிலர் குறிஞ்சிக்களியை ஏற்றினார், இது seivinai.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா iniyavai nartpathu Poothanchendhanar. குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே மயரிக ரல்லராய் மாண்புடையார் சேரும் திருவுந்தீர் வின்றேல் இனிது. அதாவது குழந்தை நோயின்றி வாழ்தல் இனியது, அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி இனியது, மயக்கமற்ற பெருமை மிக்கவரிடம் சேரும் செல்வம் பார்த்தீங்கன்னா அவரை விட்டு நீங்காது நிலைத்திருப்பின் அது இனிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குளவி அப்படின்னா குழந்தை, இது அடிக்கடி கேட்கக்கூடியது. குளவி அப்படின்னா குழந்தை, பிணின்னா நோய், கலரும்னா பேசும், மயரி மயக்கம், மயரி மயக்கம். இரண்டாவது பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. சலவரை சாரா விடுதல் இனிதே புலவர்த்தம் வாய்மொழி போற்றல் இனிதே மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. ஸோ வஞ்சகரை சேராமல் விலகியிருத்தல் ரொம்ப இனியது. அறிவுடையாரின் வாய் சொற்களை பின்பற்றி ஒழுகுதல் இனியது. நிலையான உலகில் வாழும் உயிர்கள் எல்லாம் உரிமைப்பட வாழ்தல் இனியது. சலவர் அப்படின்னா வஞ்சகர், மண்ணுயிர்னா நிலை பெற்ற உயிர். ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். ஸோ iniyavai nartpathu நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். ஊர் மதுரை, கிபி இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நூல் குறிப்பு: இந்நூல் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஸோ iniyavai nartpathu பார்த்தீங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களை தொகுத்துரைப்பதால் iniyavai nartpathu என பெயர் பெற்றது. ஸோ நன்மை தரக்கூடிய இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் பூதஞ்சேந்தனார் எழுதியிருக்கிறாரு. நாற்பது பாடல்களில் தொகுத்து இருக்கிறதுனால இதுக்கு பேர் iniyavai nartpathu அப்படின்னு சொல்லி பேர் வச்சு நூலினுடைய ஒவ்வொரு பாடலும் மூன்று அல்லது நான்கு நற்கருத்துக்களை இனிமையாக கூறும். ஸோ இந்த நூலில் பார்த்தீங்கன்னா மூணு அல்லது நாலு நற்கருத்துக்களை இனிமையாக கூறுது, அதான் முக்கியம். அதனால் வந்து இது வந்து iniyavai nartpathu அப்படின்னு சொல்லி பேர் வச்சு இந்நூலினுடைய பன்னெண்டு இருபதாம் பாடல் தான் இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ ஸோ iniyavai nartpathu நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, மதுரையைச் சேர்ந்தவர். இந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களை தொகுத்துக்கிறதுனால இதுக்கு பேர் iniyavai nartpathu அப்படின்னு சொல்லி பேர் வந்து இந்த நூலினுடைய ஒவ்வொரு பாடல்லையும் மூணு அல்லது நான்கு நற்கருத்துக்களை இனிமையாக கூறுறதுனால இதுக்கு பேர் iniyavai nartpathunnu பேர் வந்துச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. டிஆர்பி, டெட்டு, TNPSC எல்லாருக்குமே இந்த தமிழ் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.